ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ இன்றைக்கு பொங்கல் தின சிறப்பு நாள். பொதுவாகவே ஒவ்வொரு பண்டிகையும் மனிதனுடைய ஆரோக்கியத்தையும் அமைதியையும் மையமாக வைத்து தான் கொண்டாடப்படுகின்றது. நம்ம பொங்கல் அப்படிங்கிறது அது மிக அற்புதமான சூரிய பகவானை நாம் வணங்குகின்றோம். இந்த உலகத்துக்கே ஒளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம். உழவர் பெருமக்களை வணங்குகின்றோம். நாம் உண்பதற்கு உணவு வேண்டும். அந்த உணவை தயார் செய்கின்ற ஒவ்வொரு விவசாய உழவர்களையும் மதித்து அவர்களை போற்றுகின்றோம், அவர்களை வணங்குகின்றோம். உழவர் பெருமக்களுக்கும் சரி நமக்கும் சரி இந்த நல்ல நாளிலே ஆரோக்கியம் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. அப்போ அந்த பொங்கி வருதல் அப்படின்னு அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது நமக்குள் இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள் வெளியே மலர்ந்து வர வேண்டும். அதுவே நமக்கு வாழ்க்கையில் ஆரோக்கியத்தை கொடுக்கும். நம்மிடம் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள், தீய பதிவுகள் நம் உடலை விட்டு, நமது உள்ளத்தை விட்டு அகல வேண்டும். அப்போ நல்ல எண்ணங்கள் பொங்கி வருவதற்கு இந்த நாளை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பண்டிகையிலும் ஒரு சபதம் எடுக்கணும், நமது ஆரோக்கியத்திற்காகவும் நமது அமைதிக்காகவும். அப்போ இந்த பொங்கல் தின நன்னாளிலே பஞ்சபூதங்கள் இல்லாமல் நம்ம வாழவே முடியாது. பஞ்சபூதங்கள் தான் உலகத்தையே இயக்கி கொண்டிருக்கின்றன. அந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் அப்படின்னு சொல்கின்ற பஞ்சபூதத்தையும் வழிபடுகின்றோம். இந்த பஞ்சபூதமும் நமது உடலில் சமமான அளவில் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா நமது வாழ்க்கை வளமாக இருக்கும். அப்போ இன்றைக்கு இந்த பொங்கல் தின நன்னாளிலே யோக பயிற்சியிலே முத்திரைகள் ஒரு ஐந்து முக்கியமான முத்திரைகளை வரிசை கிரமமாக பண்ணுவதற்கு ஒரு சபதமாக எடுத்துக்கொள்ளுங்கள். எதற்காக இதை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, அது எல்லா வயதினருக்கும், எண்பது வயது, தொண்ணூறு வயது, நூறு வயது உள்ளவர்களும் ஒரு பத்து வயது உள்ள சிறியவர்களும் இந்த ஐந்து முத்திரைகளையும் வரிசை கிரமமாக பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. நம் உடலில், நமது மனதில், நமது உள்ளத்தில் நல்ல எண்ணங்கள் பொங்கி வரும். நமக்குள் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் நீக்கப்படுகின்றன. அப்புறம் இந்த பொங்கலில் நம்ம அரிசி வைக்கிறோம், சூடு ஏற்றுறோம், அது நன்றாக கொதித்து வருகின்ற பொழுது, பொங்கி வருகின்ற பொழுது நம்ம ஒரு மகிழ்ச்சியை அடைகின்றோம். ஒரு மனிதன் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா எப்பொழுதுமே அந்த பாசிட்டிவ் தாட் அப்படின்னு சொல்லக்கூடிய நேர்முகமான எண்ணங்கள் பொங்கி வரணும்.
அப்போ என்னால் எதையும் சாதிக்க முடியும், என்னால் சிறப்பாக வாழ முடியும். நமது உடலுக்குள் இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்புகளில் ராஜ உறுப்புகள் நல்ல பிராண ஆற்றலை பெற்று இயங்கணும். நம்ம உடலில் ஒவ்வொரு உறுப்புகளுமே நல்ல பிராண ஆற்றலை பெற்று இயங்கணும். அதற்குரிய முத்திரைகளை வரிசை கிரமமாக ஒரு ஐந்து முத்திரைகளாக நம்ம காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இது எல்லோரும் செய்யக்கூடிய எளிமையான பயிற்சி. இந்த பொங்கல் தின நன்னாளிலே ஒரு சபதம் எடுங்கள். இந்த முதிரையின் மூலமாக எனது உடல் ஆரோக்கியத்தையும் உள் அமைதியையும் நிச்சயமாக நான் பாதுகாக்க முடியும். ஸோ அந்த வகையில் ஐந்து முக்கியமான முத்திரைகள், அதனுடைய செயல்முறை விளக்கத்தை இப்பொழுது தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் முகுள முத்திரை அப்படிங்கிற முத்திரை பார்க்க போகிறோம். இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக வேறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு பத்து வினாடி. இப்போ இந்த முத்திரை வருவோம். பெருவிரல் நோக்கி நான்கு விரலையும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு ஐந்து முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த முத்திரையில் பஞ்சபூதங்களும் சமமாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். இதயத்தினுடைய இயக்கம் சமமாக இருக்கும். ராஜ உறுப்பான இதயம் சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் இந்த முத்திரையில் பயிற்சி செய்ய வேண்டும். ஒரு மனம் மூச்சிலும் மற்றொரு மனம் அந்த விரல்களை குவித்து வைத்த அந்த இடத்திலும் உங்களது உணர்வை வைத்து தியானம் செய்த நிலையிலேயே இந்த முத்திரையை பயிற்சி செய்யவும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை காலேஸ்வர முத்திரை அப்படிங்கிற முத்திரை பண்ண போகிறாங்க. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு பத்து வினாடிகள். இப்போ பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ அந்த முத்திரையினுடைய நிலைக்கு வாங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. இரண்டு நிமிடங்கள் காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக நம்மிடம் இருக்கக்கூடிய தீய பண்புகள், தீய குணங்களை அறவே நீக்கக்கூடியது இந்த முத்திரை. இந்த பொங்கல் திற தின நன்னாளில் நாம் இந்த வரிசை கிரமமாக ஐந்து முத்திரைகளை செய்யும் பொழுது அற்புதமான பலன்களை பெற உள்ளோம். நல்ல எண்ணங்கள் பொங்கி வரும், நமக்குள் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் நீக்கப்படுகின்றன. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் பயிற்சி செய்யுங்கள். இது முடித்த உடனே சக்தி முத்திரை அப்படிங்கிற முத்திரை பண்ண போகிறாங்க. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இந்த சக்தி முத்திரைக்கு வாங்க.
கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் பிராக்டிஸ் பண்ணுங்க. நமது உடம்பில் இருக்கக்கூடிய சிறுநீரகம், சிறுநீரகப்பை சிறப்பாக இயங்கும். நல்ல பிராண ஆற்றலை பெற்று இயங்கும். உடலில் கழிவுகள் சரியாக வெளியேற்றப்படுகின்றன. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து பிரம்மா முத்திரை அப்படிங்கிற முத்திரை பண்ண போகிறாங்க. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். பத்து வினாடி. இப்போ பிரம்மா முத்திரைக்கு வாங்க. முதல்ல ஆதி முத்திரை ரெண்டு கையிலையும் பொறுமையாக பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி கைகளை இந்த மாதிரி விரல்களை வச்சுக்கிடணும். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் பிராக்டிஸ் பண்ணுங்க. நுரையீரல் சிறப்பாக இயங்கும். நல்ல காற்றுக்களை உள்வாங்கும். அசுத்த காற்றுகளை வெளியேற்றப்படுகின்றது. உற்சாகமாகவும் நோய் எதிர்ப்பாற்றல் பெற்று சுறுசுறுப்பாக வாழலாம். இன்னும் ஒரே ஒரு முத்திரை பண்ண போகிறாங்க, உத்திரபோதி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். பத்து வினாடி. கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ இந்த உத்திரபோதி முத்திரை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் பயிற்சி பண்ணுங்க. நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்க கிடைக்கக்கூடிய அற்புதமான முத்திரை. ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். வயிறு உப்பீசம், பசியின்மை நீக்கக்கூடியது. இப்போ நம்ம வரிசை கிரமமாக அந்த அஞ்சு முத்திரை பார்த்துருக்கோம். இந்த ஐந்து முத்திரைகளையுமே இப்பொழுது வஜ்ராசனத்தில் அமர்ந்து பயிற்சி பண்ண போகிறாங்க. அது படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், உடல் வளையும் தன்மை உள்ளவர்கள் வஜ்ராசனத்தில் அமர்ந்து பயிற்சி பண்ணலாம். பொறுமையாக வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு பத்து வினாடிகள். இப்போ முதல் முத்திரையாக முகுள முத்திரை பண்ண போகிறாங்க. வஜ்ராசனத்தில் பெருவிரல் நோக்கி நான்கு விரலையும் குவித்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு ஐந்து முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இரண்டு நிமிடங்கள் காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்கள். சாப்பிட்ருந்தீங்கன்னா இரண்டு மணி நேரம் இடைவெளி கழித்து பயிற்சி பண்ணிக்கிடலாம். இப்போ காலேஸ்வர முத்திரை பண்ண போகிறாங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் பிராக்டிஸ் பண்ணுங்கள். இதுலேயும் மெதுவாக மூச்சை உள்ளழங்க. வஜ்ராசனத்தில் அமர்ந்து கொண்டே மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு ஃபைவ் டைம்ஸ்.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் இரண்டு நிமிடங்கள் சாப்பிடுவதற்கு முன்பாக சக்தி முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இதிலும் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு ஐந்து முறை. இப்போ பிரம்மா முத்திரை பண்ண போகிறாங்க. முதல்ல ஆதி முத்திரை பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கைகளை மாற்றி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு ஐந்து முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது உத்திரபோதி முத்திரை பண்ண போகிறாங்க. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இதுலேயே மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் பயிற்சி பண்ணுங்க. நேயர்களே, இந்த நல்ல பொங்கல் தின நன்னாளிலே ஒரு ஆராய்ச்சி பூர்வமாக எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு அருமையான ஐந்து முத்திரைகளை கொடுத்துருக்கோம். ஸோ நிறைய ஆசனங்கள், மூச்சு பயிற்சி, யோகாசனங்கள் செய்ய முடியாதவர்களும் ஆரோக்கியத்தின் மேல் அக்கறை உள்ள ஒவ்வொருவரும் இன்றைய காலகட்டத்தில் காலையில் எழுந்து பல்விளக்கி காலை கடன்களை முடித்துவிட்டு பொறுமையாக சுகாசனத்திலோ வஜ்ராசனத்திலோ அமர்ந்து இந்த முத்திரைகளை வரிசை கிரமமாக பண்ணிட்டு வாங்க. பத்து நிமிடங்கள் தான் ஆக போகுது. பாருங்கள், இந்த முத்திரையில் நிமிர்ந்து பண்ணும்போது ஆசனமாக மாறிவிட்டது. உடல் ஆடாமல் அசையாமல் முத்திரை செய்கின்றோம். கண்களை மூடி மூச்சில் கவனம் செலுத்தும் பொழுது அது ஒரு மூச்சு பயிற்சியாக பிராணாயாமமாக மாறிவிட்டது. அந்த கவனம் மூச்சிலே இருக்கும் பொழுது தியானமாக மாறிவிட்டது. அப்போ பாருங்க, மூச்சு பயிற்சி பண்ணுறோம், தியானம் செய்கின்றோம், முத்திரை செய்கின்றோம், ஆசனமும் செய்கின்றோம். உடல் ஆடாமல் அசையாமல் ஐந்து முத்திரைகளை பத்து நிமிடங்களில் நீங்கள் மகிழ்ச்சியாக நமது வாழ்க்கையை ரசித்து நமக்குள் இறைவன் கொடுத்த அந்த அற்புதமான அசைக்க முடியாத சொத்து மூச்சு, அந்த பிராணனை ரசித்து மனம் ஒன்றி இந்த பயிற்சியை பண்ணுங்க. நிச்சயமாக இந்த பொங்கல் தினத்திலிருந்து ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் வளமாக, ஆரோக்கியமாக, ஆனந்தமாக அமையும். அதோடு சேர்த்து உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பசிக்கின்ற பொழுது பசி எறிந்து சாப்பிடுங்க. உடலுக்குரிய ஓய்வை கொடுத்து கொள்ளுங்கள். அடிக்கடி கூறுவதுதான், இரவு பத்து மணி முதல் காலை நான்கு மணி வரை ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். அப்போ அந்த முத்திரைகளெல்லாம் செய்யும்போது நம்மிடம் இருக்கக்கூடிய பண்புகள், தீய பண்புகள் அனைத்தும் நீக்கப்படுகின்றன. நமக்குள் இருக்கக்கூடிய அந்த அற்புதமான சக்தியை, அந்த ஆற்றலை, ஆத்ம சக்தியை உணர்ந்து வளமாக நலமாக வாழலாம். ஒவ்வொருவரும் இந்த ஐந்து முத்திரைகளையும் பயிற்சி செய்து மாத்திரை தவிர்த்து சிறப்பாக நலமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.